நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
என்ன மணி ஏழு ஆயிடுச்சு. நைட்டு போனால் ஆம்பளைகளுக்கு இன்னும் வீட்டுக்கு வரலையே. இவர் வேற நான் காலையில் வேலைக்கு போகணும், நேரமாக எந்திரிச்சு சமைச்சிரு, நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் நான் வேலைக்கு கிளம்புறேன்னு சொன்னார். இன்னும் ஆளை காணோம். எதுவும் பிரச்சனை கிச்சனை இழுத்துட்டு வராமல் இருந்தால் சரி. நைட்டு எல்லாருமே அவ்வளோ நேரம் இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்ல மறந்துட்டேன். இப்போ எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுக்க பால் பாக்கெட் இல்லை. எல்லாத்துக்கும் நம்மளே போக வேண்டியதாக இருக்குது. போன ஆம்பளைல வீட்டுக்கு சரியா வர்றாங்களா? எல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்த வர அப்படி. பொம்பளை பிள்ளையா பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் நம்மளே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதாக இருக்கு. போகிற ஆம்பளை ஏதாவது வேணுமா வாங்கி கொடுத்துட்டு போவா என்னன்னு கேட்டுட்டா போறாரு. என்னமோ நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் வீட்டுக்கு வந்தா சரி. நல்லா தூக்கம். என்ன ராணி அக்கா வீட்டில் நேற்றே அவ்வளோ விருந்தாளிங்க வந்திருந்தாங்க, சத்தமே இல்லாமல் இருக்கு. எப்பவும் அந்த அக்கா சீக்கிரமே எந்திரிச்சிருமே, வீட்டுக்கு வாசல்ல கூட ஆளை காணோம். ஒருவேளை எல்லாருமா சேர்ந்து வெளியில எங்கேயும் கிளம்பி போயிருப்பாங்களோ? இருக்காதே, இன்னைக்கு நைட்டு காப்பு கட்டுறாங்க, எதுக்காக எல்லாரும் வெளியில போக போறாங்க? ஃபங்க்ஷன் இந்த ஊர்ல நடக்கும்போது ஏன் வெளியில போகணும்? இப்ப எல்லாரும் எங்க போயிருப்பாங்க? வீட்டுல எல்லாரும் இருக்கிறாங்களா? கொஞ்சம் கூட சத்தமே இல்லையே. ஏதோ மாட்டுப்பாலையும் இந்த கவருக்குள்ள ஊத்தி கொடுக்குற மாதிரி இருக்க இருக்க விலையை ஏத்திக்கிட்டே போறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ராணியக்கா, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு நீங்க பால் பாக்கெட் வாங்கிட்டு போறீங்க? அதுவும் இல்லாம எப்பவுமே நைட்லயே வாங்கி வச்சிருவீங்களே, இன்னைக்கு என்ன காலையில தான் வாங்கிட்டு போறீங்க? அட ஏன் உமா அந்த கதையை கேட்குறேன். நான் எப்பவும் போல கால் லிட்டரு பால் வாங்கி வச்சுட்டு தூங்கிட்டேன். வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்த யாபகமே இல்லை. அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சு பார்த்தா ஆம்பளைகளும் அங்கே கோயிலுக்கு போயிட்டாங்க. என்ன பண்றது, நம்ம தானே போயாகணும். யாரும் இன்னும் எந்திரிக்கல. எல்லாம் நைட்டு பூரா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததுன்னா நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நானே போய் பால் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமாம் ஆமாம், எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்து பேசிட்டு இருந்திருப்பீங்க, அதனால லேட்டாக தான் தூங்கியிருப்பீங்க. ஆமாம் உமா, இது மாதிரி எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி எங்கள் அக்கா எல்லாரோடையும் ஒன்றா சேர்ந்து இருந்து பேசிக்கிட்டு இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? நைட்டு தான் எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம். நானும் அதை தாங்க நினச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் விருந்தாளிங்க நிறையா பேர் வந்திருக்காங்க, இருந்து வீடே சத்தம் இல்லாமல் இருந்துச்சா, அதனால தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் நீங்கள் எதுவும் வெளியில் போயிருப்பீங்களோ அப்படின்னு. ஆனால் நான் எங்கே உமா போக போகிறேன் திருவிழா வச்சுக்கிட்டு? எல்லாரும் வந்திருந்தாங்கல்ல நேற்று, அதனால கவுச்சி எடுத்து ஆக்கிட்டேன். இன்னும் வீடெல்லாம் கழுவாமல் இருக்குது, அதை வேற கழுவணும். பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், பெரிய பிள்ளைய காலேஜுக்கு அனுப்பணும். அவங்க வந்து வேலைக்கு வேற போவாங்க. பத்தாததுக்கு விருந்தாளியெல்லாம் வந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சமைக்கணும். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வேற தலைக்கு மேலே வேலை இருக்குது, எல்லாருக்கும் சமைக்கணும் வேற. போங்கக்கா, நீங்கள் போய் வேலையை பாருங்க, நானும் போய் வீட்டில் வேலையை பார்க்குறேன். என்ன உமா, என்னைக்கு இல்லாமல் நீ இன்னைக்கு சீக்கிரம் எந்திரிச்சிருக்கிற, என்ன காரணம்? எங்கள் வீட்லேயும் நைட்டு கோயிலுக்கு போனாக்கா இன்னும் வர காணோம். அவங்க தான் எப்பவுமே காலையில் பாலை வாங்கிட்டு வந்து என்னை எழுப்புவாங்க. அதுக்கப்புறம் காப்பி வச்சு குடிச்சிட்டு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புவேன். இன்னைக்கு அவங்க இல்லையா, அதனால லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்து வெளியில பார்த்தேனா நீங்கள் வந்ததை பார்த்தேன், அதான் உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன். சரி சரி, அவந்தி எந்திரிச்சிட்டாளா?
இல்லைக்கா, அவள் என்ன எந்திரிக்கல. நான் தான் போய் எழுப்பி விடணும். எழுப்பி விட்டு தான் ஸ்கூலுக்கு அனுப்பி விடணும். இன்னும் சாப்பாடு வேறு செய்யலைல்ல. சாப்பாடு செஞ்சுவிட்டு அதுக்கப்புறம் எழுப்பி விட்டோம்னா மெதுவாக கிளப்பி விடலாம். சரி உமா, நான் போய் வீட்டில் எல்லாருக்கும் காப்பி வச்சு கொடுத்துட்டு மற்ற வேலைங்களை பார்க்குறேன். பிள்ளைங்களெல்லாம் வேறு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கு அனுப்பணும். எதாக இருந்தாலும் நம்ம நைட் கோயிலில் வச்சு பேசிக்கலாம். ம் சரிக்கா, போய் பாருங்கள். நானும் இன்னும் வீடெல்லாம் கழுவலை, போய் கழுவணும். பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் அதெல்லாம் பண்ணணும். ம் சரி உமா, நான் போகிறேன். ம் சரிக்கா, போயிட்டு வாங்க. நானும் போய் வீட்டில் வேலையில பார்க்குறேன். பிள்ளைய வேறு ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஆ ஐயோம்மா, என் ரெக்கார்ட் நோட்டு பார்த்தியாம்மா? ஆமாண்டி, இப்போ நான் தானே ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கேன். ரெக்கார்ட் நோட்டு நான் எடுத்து வச்சுக்கிறதுக்கு எங்கே வச்சு அங்கே போய் பாருப்போ.
ஐயோ கடவுளே, இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியுதா? ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க முடியாது. சரி, இன்னைக்கு தான் காலேஜ் போகலையே, நிம்மதியாக தூங்கலாமேன்னு தூங்கிக்கிட்டு இருந்தா கத்திக்கிட்டே கிடக்குறா எப்போ பார்த்தாலும் இவ.
ஆ எங்கேயுமே ரெக்கார்ட் நோட்டு இல்லைம்மா. இங்கே தான் செல்ஃபில் வச்சே ஆகும். ஆனால் அங்கே இல்லையேம்மா. சோனி தாண்டி செல்ஃபெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா. நீ போ, அவள்கிட்ட போய் கேளு. அவள் எங்கேயாவது எடுத்து வச்சிருக்க போறா. ஏம்மா இப்படி பண்றீங்க? ஏதாவது ஒரு பொருள் இந்த வீட்டில் வச்சா ஒரு இடத்துல இருக்குதா? எங்கேயாவது எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அவ எங்க இருக்கிறாளோ? என்ன இவ இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கா? எப்போ நம்மளுக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு பாத்ரூம்ல நின்று சண்டை போட்டுட்டு இருப்பா. இன்னைக்கு என்னன்னா இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கா? சோனி, ஏய் சோனி.
ஐயோ கடவுளே, எப்போ காலேஜ் போகும்போது தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருப்பா, இப்போ தூங்கையிலையும் டிஸ்டர்ப் பண்ணுறாளே.
ஏய் சோனி, சோனி உன்னை தாண்டி எந்திரி.
ஐயோ என்ன சத்யா, விழுந்துட்டியா? சாரிடி, தெரியாம உதைச்சிட்டேன்.
ஏய் சோனி, நடிக்காதடி. நீ உடச்சதை பார்த்தா தெரியாம வச்ச மாதிரிலாம் இல்லை. நான் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிறதுக்கு வேணுத்துக்கு உடச்ச மாதிரி தான் இருக்கு. நீ வேணும் தானே உடச்ச?
ஏய் இல்லடி சத்யா, நான் ஏன் உன்னை வேணும்னு உதைக்கணும்? ப்ராமிஸா நான் கால் நீட்டும் போது உன் மேலே பட்டுருச்சு. சத்தியமா உன்னை நான் வேணும்னு உதைக்கல.
நடிக்காத சோனி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். எப்பவுமே நீ இப்படிதான் பண்ணுவ. எதையாவது பண்ணிவிட்டு அப்புறம் நான் தெரியாம பண்ணேன்னு சொல்லுவேன். இப்பவுமே நீ என்னை தெரியாமலாம் உதைக்கல, தெரிஞ்சுதான் உதைச்ச. செம்மையா வலிக்குது. இரு, நான் அம்மாட்ட சொல்றேன்.
சொன்னா சொல்லிக்கோ, நான் ஒன்றும் வேணும்னு உதைக்கல. நான் அம்மா கேட்ட சொல்லிக்கிறேன். என்னாச்சுப்பா, ரெண்டு பேரும் காலையிலே கத்திட்டு கிடக்குறீங்க?
ஒன்றும் இல்லை ஆர்த்தியக்கா, என்னோட ரெக்கார்ட் நோட்டு இன்னைக்கு சப்மிட் பண்ணணும். அதை நான் செல்ஃபில் வச்சிருந்தேன், அதை காணோம். சரின்னு அம்மாட்ட கேட்கலான்னு போனால் அம்மா வந்து சோனிகிட்ட கேட்க சொன்னாங்க. சரின்னு இவள்கிட்ட கேட்கலான்னு வந்தா இவ தூங்கிக்கிட்டு இருந்தா. சரி தூங்கிக்கிட்டு இருக்காளே எழுப்பி கேட்கலாமே நீ எழுப்புனா ஒரே உதைய உதச்சி தள்ளிட்டாக்கா. செம்மையா வலிக்குது. ஏண்டி உதச்சேன்னு கேட்டால் நான் தெரியாம வச்சேன்னு சொல்றா. ஆனால் உண்மையுமே சொல்றேன், அவ தெரியாமலாம் வலிக்கல. செம்மையா வலிக்குது, வேணும்னு தான் வச்சிருக்கிறா.
ஏய் சோனி, ஏண்டி அவளை உதைச்ச? ஏய் ஆத்தி, உண்மையுமே நான் வேணும்னு உதைக்கலடி. நான் கால் நீட்டும் போது என் காலுக்கு நேராக வந்து நின்றுட்டு இருக்கிறா. தெரியாம பட்டுருச்சு, அது கொஞ்சம் வேகமாகவும் பட்டுருச்சு, அதனால அவளுக்கு வலிச்சிருச்சு. நான் என்னமோ வேணும்னு பண்ண மாதிரி அவளும் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்கிட்ட கேட்டுட்டு இருக்க.
சரி சத்யா விடு, தெரியாம தானே உதச்சா. உனக்கு ஸ்கூல் இல்லையா? டைம் ஆயிடுச்சு, இன்னும் நீ கிளம்பாம இருக்கிற? ம் போகணுந்தாக்கா, கிளம்பியாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். என் ரெக்கார்ட் நோட்டு எங்க இருக்குன்னு கேளுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் நான் வரைக்கும் நோட்டை எடுக்கலடி.
ஒரு ரெக்கார்ட் நோட்டு அவ எடுக்கலையாமே? இல்லக்கா, இவ தான் எடுத்து வச்சிருப்பான்னு அம்மா சொன்னிச்சு. அதனால தான் கேட்கலான்னு வந்தேன். கேட்டு சொல்லுங்க.
<laughs>
ஏய் இப்போ எதுக்கு சிரிக்கிற? ஒன்னு எடுத்தேன்னு சொல்லு, இல்லைன்னா எடுக்கலன்னு சொல்லு. அதை விட்டுட்டு பைத்தியம் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க. எனக்கு டைம் ஆயிடுச்சு, எங்க வச்சிருக்கேன்னு சொல்லி தொலை.
ஏய் சோனி, ஏண்டி எடுத்து வச்சிருந்தா கொடு, அவளுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுல, அவ போகட்டும். ஏய் ஆர்த்தி, உண்மையுமே நான் எடுத்து வச்சிடலடி. அவ தாண்டி முந்த நாள் பூமாரிக்கிட்ட ரெக்கார்ட் நோட் பார்த்து எழுத கொடுத்தா. அவ மறந்துட்டு வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கா. அதை நினைச்சேன் சிரிச்சிட்டு இருக்கேன்.
ஐயோ ஆமா, நான் தான் பூமாரிக்கிட்ட நோட்டு கொடுத்தேன், சுத்தமா மறந்துட்டேன். என்ன பேச்சு பேச போறாரோ, இவளை வேற திட்டிவிட்டோமே.
ஏன் சத்யா, நோட்டை யார்கிட்ட கொடுத்தேன்னு கூடவா உனக்கு தெரியாது? அவ்வளவுக்கா மறந்துட்ட? எப்படி நீ எக்ஸாம் எழுத போற?
நோட்டு கொடுத்ததை தான்க்கா மறந்துட்டேன், மற்றபடி எக்ஸாமுக்கு படிச்சதெல்லாம் மறக்க மாட்டேன், நல்லா எழுதிருவேன்.
என்கிட்ட ஃபெயில் ஆகாம பாஸ் பண்ணா சரி. போ, முதல்ல போய் ஸ்கூலுக்கு கிளம்பு, டைம் ஆயிடுச்சு பாரு.
ம் சரிக்கா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், ஈவினிங் பார்க்கலாம்.
ம் சரி, போயிட்டு வா. என்னடி இவ நோட்டை யார்கிட்ட கொடுத்தேன்னு கூட தெரியாம உன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா? ஒழுங்கா படிப்பாளா? அதெல்லாம் சூப்பரா படிப்பா ஆர்த்தி. கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க்கு. எந்த பேஜ்ல எந்த பேராகிராஃப் இருக்குன்னு கரெக்டா சொல்லுவா. ஆனா யார்கிட்ட எதை கொடுக்குறோம் எதை வாங்குறோம்னு தான் மறந்துடுவா. நல்லா தூக்கண்டி சோனி, என்னால எந்திரிக்கவே முடியல. இப்போ நீங்க கத்துனதுனால தான் எந்திரிச்சேன், இல்லைன்னா கண்டிப்பா எந்திரிச்சிக்க மாட்டேன். நானும் நல்லா தான் ஆர்த்தி தூங்கிட்டு இருந்தேன். இவன் மட்டும் எழுப்பாம இருந்திருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்திருக்கலாம். சரி, இன்னைக்கு தான் காலேஜ் போலேயே நல்லா தூங்கலாமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவன் வந்து எழுப்பி விட்டு போயிட்டா பாரு. சரி விடு, எழுப்பி விட்ட வரையும் சரி, போய் சித்திக்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிட்டு உன் ஆளை பார்க்க போகலாம். ஏ ஆர்த்தி, சத்தமா பேசாதடி. இதை மட்டும் போனவ திரும்பி வந்து கேட்டா நான் செத்தேன். எங்க அம்மாவே லவ்வுக்கு ஓகே சொன்னாலும் இவ அதை இதான்னு சொல்லி ஏத்தி விட்டு அதை வேண்டவே வேணான்னு சொல்ல வச்சிருவா. அப்படிப்பட்ட ஆளு என் தங்கச்சி. என்ன சோனி சொல்ற? அப்ப உனக்கும் சத்யாவுக்கும் ஆகவே ஆகாதா? நீ டாம் அண்ட் ஜெரி கார்ட்டூன் பாப்பல்ல? ம் பாப்பேனே. அதுல வர டாமும் ஜெரியும் தான் நானும் என் தங்கச்சி. எனி டைம் சண்டை சண்டை சண்டை. எங்க வீட்டில் எங்க ரெண்டு பேருக்கும் சண்டை ஓயவே ஓயாது. இப்போ நாங்கள் இந்த ஊர்ல இருக்க பத்து நாளும் எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு குறையே இல்லைன்னு சொல்லு. ஏன் நீயும் கீர்த்தியும் சண்டை போட மாட்டீங்களா? சண்டைலாம் வரும், வராதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் போடுற மாதிரியெல்லாம் போட மாட்டோம், எப்பயாவது வரும். அதுவுமே நான் விட்டு கொடுத்து போறதுனால சண்டை அதிகமாக வராதுன்னு வச்சுக்கோவேன். உன்ன மாதிரி அவ்வளோ பெரிய தாராள மனசுலாம் எனக்கு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நானும் சண்டை போடுவேன். இல்லைன்னா எங்கள் அம்மா வந்து திட்டுவாங்க. அப்போம்போது மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கேன். மற்றபடி சண்டை போடாமலாம் நம்மளால இருக்க முடியாது. சரி விடு, அதெல்லாம் எப்பவும் நடக்கிறது தானே. சரி வா, நம்ம போய் ஃப்ரெஷ் ஆகிட்டுன்னு ஏதாவது ஒர்க் இருந்தால் பார்க்கலாம். ம் சரி வா, முதல்ல போயிட்டு பார்வதி கீர்த்தி அவெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஏய் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். முக்கியமான விஷயத்தையும் மறந்துட்ட பத்தியா? என்னை காலேஜுக்கு லீவ் போட சொன்னல, எங்கள் அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கினியா? முதல்ல போய் அதை கேளு. இந்நேரம் எங்கள் அம்மா எனக்கும் சேர்த்து சாப்பாடு அடிச்சிட்டு இருப்பாங்க காலேஜ் போகிறதுக்கு. போய் வேணா பாரு. நான் தான் சொன்னேன்ல, சித்திக்கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ போய் ஃப்ரெஷ் ஆகு, நான் போய் சித்திக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். ஏய் என்னடி ஆர்த்தி, காலையில எந்திரிச்சு அம்மாட்ட காஃபி வாங்கிட்டு வரேன்னு சொல்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் ஆர்த்தி மனசு வச்சா எதா இருந்தாலும் வாங்கிட்டு வந்துருவா. இப்போ நீ காலேஜ் போகாம இருக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கின அதானே. நீ போ, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துரு. அதுக்குள்ளேயே நான் போய் சித்திக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். என்கிட்ட காலையில எங்க அம்மாட்ட திட்டு வாங்காம இருந்தா சரி. சரி போயிட்டு வா, நானும் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன். இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இவளுக்கு மூணு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
சரி மச்சான், நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடு. நாங்களும் போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு ஆஃபீஸ் போக வேண்டியது இருக்கு. ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு நான் அப்புறம் வரேன்.
என்ன மாப்பிள்ள சொல்ற? ஆஃபீஸ் போறியா? ஆஃபீஸ் போற மாதிரி இருந்தா நைட்டு கோயிலுக்கு வராம இருந்திருக்கலாம்ல.
இல்லை மச்சான், ஒரு சின்ன ஒர்க் பெண்டிங்ல இருக்கு. அருண்கிட்ட சொன்னேன், அவன் செய்யலை போல இருக்கு. நான் போய் அதை முடிச்சுட்டு ஈவினிங் வரேன். அதுவும் இல்லாமல் நம்ம ஃபேமிலியோட எப்பயாவது தானே வெளில போகிறோம். பரவாயில்ல விடு, நான் போயிட்டு வந்து ஈவினிங் கால் பண்ணுறேன், ஓகேவா?
ம் சரி ஓகேடா. ஆமா ரெண்டு பேரும் கார்ல தானே போறீங்க?
எப்பவும் காரில் போகாமல் ஃப்ளைட்லேயா போவோம்? காரில் தான் போவோம்.
டேய் ரொம்ப வாய் பேசாத, வாயை உடச்சிருவேன் பாத்துக்க. ஏதோ எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டேங்கிறதுக்காக தான் கூட வச்சுக்கிட்டு தெரியறேன். இல்லைன்னா இப்பவே வீட்டை விட்டு துரத்திடுவேன்.
அதான் எனக்கே தெரியுமே, ஏதோ ரெண்டு நாள் மட்டும் என்னை திட்டாம இருந்திருக்க, அதுவே பெரிய ஆச்சரியம்தான்.
தெரியுதுல்ல, வாயை மூடிக்கிட்டு இரு. இல்லைன்னா உன்னை நிக்க வச்சு உன் மேல காரை ஏத்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏய் ஏன்டா, அவன் தான் டென்ஷன் ஆகுறான்னு தெரியுதுல்ல, அவனை வம்பிழுக்காம இருக்கவே மாட்டியா உன்னைய? அது என்னமோ தெரியல மச்சான், இவனை வம்பிழுக்கலன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டுது. இவன்கிட்ட திட்டு வாங்கினாதான் நல்லா தூக்கம் வருது. சரி விடு மச்சான், அவனை பத்தி உனக்கு தெரியாதா? அவன் எப்பவுமே அப்படித்தானே.
பத்து நாள் இங்க தானடி இருப்ப, இரு. தூங்கும் போது தலகாணி வச்சு கொன்னு போடுறேன்.
உன்னைய நம்ப முடியாதடா, நீ பண்ற ஆளுதான். சரி மச்சான், நாங்க கிளம்புறோம். இப்ப போனாதான் ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆஃபீஸ் கிளம்ப முடியும். சரி நாங்க போட்டா?
ம் சரி மாப்பிள்ள, கிளம்பும் போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நானும் வரேன்.
எங்க மச்சான், எங்களோட ஆஃபீஸ் வரியா?
இல்லடா போற வழியில எங்க வீட்டுல இறங்கிக்கலாம் தான். நம்ம வீட்டுல லேப்டாப்பை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். பத்து நாள் இங்க தானே இருக்கணும், அதனாலதான் உங்களோட வந்தோன்னா வரும்போது எடுத்துட்டு வந்துடலாம்ல, அதுக்காக தான்.
சரி மச்சான், நான் கிளம்புனதுக்கு அப்புறம் கால் பண்றேன், நீ வந்துரு.
ம் சரி மாப்பிள்ள, நான் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகுறேன். ஒரு மாதிரி இருக்கு, நைட் பூரா முழிச்சிட்டு இருந்தது.
ம் சரி சரி, போ, போய் ஃப்ரெஷ் ஆகு.
பாய்டா ஆட்டுக்குட்டி.
என்னது ஆட்டுக்குட்டியா? ஏன்டா அவன் ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு போறான்? எனக்கு என்னடா தெரியும், உங்க ரெண்டு பேருக்குலாம் ஆயிரம் இருக்கும், சொல்ல போனா ஆயிரத்தி ஒண்ணு கூட இருக்கும். அதெல்லாம் நான் கேட்க முடியுமா? டேய் மச்சான் மாப்பிளையும் சேர்ந்துட்டு விளையாடுறீங்களா? டேய் எதுக்குடா அவன் என்னை ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு போறான்? ஏய் உண்மையுமே எனக்கும் தெரியலடா, வரட்டும் அவன்கிட்டயே கேட்கலாம். சரி அதை அவன் வரவட்டி கேட்டுக்கலாம். எனக்கு இப்போ அர்ஜென்ட்டா சுவிட்ச் வருது, நான் போயிட்டு வந்துட்டா. டேய் அக்கா வீட்டுக்கு போய் போய்க்கலாம்டா, வாடா. அது வரைக்கெல்லாம் தாங்காது மச்சான், ஒரு பத்தே நிமிஷம் வெயிட் பண்ணு, போயிட்டு உடனே வந்துடுறேன். பத்தே நிமிஷம் தான், பத்தே நிமிஷம் தான் வந்துடுறேன். ஐயோ இவன் வேற நேரங்காலம் புரியாம. டேய் இது அங்க போய் போனா ஆகாதாடா. ரொம்ப அர்ஜென்ட் மச்சான், வீடு போற வரையெல்லாம் தாங்காது. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண, உடனே வந்துடுறேன். கடவுளே.
போனதுதான் போனாரு, இவர் மட்டும் போக வேண்டியதானே, இந்த சுபினியும் ஏன் கூட்டிட்டு போனாரு? இனிமே அவன் எப்ப வந்து ஸ்கூல் கிளம்பி போறான்னு தெரியலையே.
ராணி, ஏ ராணி.
பாடா வந்துட்டியல, எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு பார்த்த கண்ணும் பூத்து போச்சேயா. ஏன் இவ்வளவு நேரம், உடனே வர வேண்டியதானே?
என்ன ராணி பண்ண சொல்ற? பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போயாச்சு, எல்லாம் கூச்சப்பட்டுக்கிட்டே நின்னுச்சுக்க. அதுகளை எல்லாம் சாப்பிட வச்சு கூட்டிட்டு வர்றது இல்லையா? ஏன் இப்பதான் காப்பி வைக்கிறியா? இவ்வளவு நேரம் காப்பி வைக்கலையா?
நைட்டு பால் வாங்கி வைக்க மறந்துட்டேங்க. உங்கள்கிட்டயும் சொல்லி விடல, நீங்களும் என்கிட்ட கேட்கலையா? சுத்தமாக மறந்து போயாச்சு. அதுக்கப்புறம் காலைல எந்திரிச்சு இப்போ தான் வாங்கி வந்து வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து இப்போ தான் வைக்கிறேன்.
சரி சரி, எனக்கும் ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா. நைட்டு பூரா கண்ணை முழிச்சுக்கிட்டு இருந்தது ஒரு மாதிரி தலையெல்லாம் வலிக்குது.
என்னங்க கோயிலில் எதுவும் பிரச்சனையெல்லாம் இல்லையே?
இல்ல ராணி, போன வருஷம் மாதிரி இந்த வருஷமெல்லாம் பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை. போலீஸ் எல்லாம் வந்திருந்தாங்க, அதனாலலாம் பசங்க எல்லாம் அமைதியா வந்துட்டு அமைதியா போறாங்க.
நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேங்க. நேரமாக போயிட்டீங்களா, என்னடா இன்னும் சாப்பிட்டு வரலையே அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன்.
அதெல்லாம் பயப்படுற அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கல. சரி, சட்டுப்புட்டுன்னு ஒரு காப்பியை போட்டு எடுத்துட்டு வா.
சரி போங்க, போய் சோஃபால இருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
சித்தி என்ன பண்றீங்க?
என்ன ஆர்த்தி எந்திரிச்சுக்கிட்டியா?
ம் ஆமா சித்தி, சத்யாவும் சோனியும் காலையிலேயே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதனால சீக்கிரமே எந்திரிச்சாச்சு.
காலையிலேயே அவளுக்கு ரகலைய ஆரம்பிச்சிட்டானுங்களா?
ஐயோ சித்தி கோவம்லாம் படாதீங்க, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சத்யா ஸ்கூல் கிளம்பிட்டா, இந்தா சோனி குளிக்க போயிருக்கா.
சரி சரி, உனக்கு காஃபி வேணுமா டீ வேணுமா?
எனக்கு காஃபி தான் வேணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒன்று பண்ணணுமே.
நான் என்னடா உனக்கு பண்ணணும்?
வேற ஒன்றும் இல்லை சித்தி, நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்க இந்த பத்து நாளும் சோனி காலேஜ் போகாமல் எங்களோட இருக்கட்டுமே.
யாரு அவ தான் வீட்டில் இருக்கிறேன்னு கேட்க சொன்னாளா?
ஐயோ சித்தி, அவெல்லாம் எதுவும் காலேஜ் போகலன்னுலாம் சொல்லலை, நான் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். எந்திரிச்சோடனே அவன் நான் காலேஜ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போனாலா எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அவள் போயிட்டா எனக்கு ஒத்தையாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால தான் கேட்குறேன். அவள் இங்கேயே இருக்கட்டுமே சித்தி, காலேஜ் போக வேண்டாமே ப்ளீஸ் சித்தி.
சோனி காலேஜ் போகலன்னா சித்தப்பா பேசுவாங்கடா.
சித்தி ப்ளீஸ் சித்தி, நீங்கள் கேட்டால் வேணாம்னா சொல்ல மாட்டார் சித்தப்பாட்ட. நீங்கள் பேசுங்க சித்தி ப்ளீஸ் சித்தி. அவள் காலேஜ் போயிட்டானா நாங்கள் மட்டும் ஒத்தையாக இருக்கணும், அந்த வீட்லேயே தான் இருக்கணும் சித்தி. அவள் இருந்தானா வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாள்ல.
<laughs> சரி சரி, நான் சித்தப்பாட்ட பேசுறேன், நீ போ, போயிட்டு குளிச்சுட்டு வா நீ.
ஐயோ என் சித்தினா சித்தி தான், லவ் you சித்தி.
சரி சரி போ, போய் நீ குளிச்சுட்டு வா, வந்து காப்பி குடிக்கலாம்.
சரி சித்தி, ரொம்ப thanks சித்தி.
டேய் ஆச்சா இல்லையாடா, என்னடா பண்ற இன்னும்?
ஐ, இவங்க என்ன பண்றாங்க இங்க? ஹலோ சார், எங்க வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சார் உங்களை தான் எங்க வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அதுவா மேடம், கொஞ்சம் பக்கத்துல வரீங்களா சொல்றேன்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.